மிக அற்புதமான தாம்பரத்துடைய வரலாற்றில் பொறிக்கப்படக்கூடிய தமிழகத்துடைய தலைவர், தமிழகத்துடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களால் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து தாம்பரத்திற்கு பெற்றுத் தரக்கூடியவராக அதை மீண்டும் எழுப்பிக்கிற விதத்தில் நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு நிகரான ஒரு மருத்துவமனை நம்முடைய தாம்பரம் மாநகரத்தில் பெற்றுத்தந்து அந்த நிகழ்ச்சி இன்றைக்கு சிறப்பாக இன்னும் சற்று நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிற நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மாநகர கழகத்தின் சார்பில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மாநகர கழக செயலாளர் எஸ் ஆர் ராஜாவின் சார்பில் வருக வருக என வரவேற்று, அன்பிற்குரிய தோழர்களே, இந்த சிறப்பு மிகு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் சீரோடு வரிசையில் நின்று நம்முடைய கழக தலைவருக்கு சிறப்பான வரவேற்பை அளிக்க வேண்டும் என்பதுதான் நிறுத்தி, தாம்பரத்தில் எண்ணற்ற வளர்ச்சிப் பணிகள் திராவிட முன்னேற்றத்தில் பெற்றுத்தந்த பெருமைமிகு இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதை நமக்கு பெற்றுத்தந்த பெருமைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்கள். அதே போல செங்கல்பட்டில் இயங்கிக் கொண்டிருந்த கோட்டாட்சியர் அலுவலகம் ஆர் டி ஓ அலுவலகத்தை தாம்பரம் மக்களின் நிர்வாக பயன்பாட்டிற்காக தாம்பரத்திலேயே பெற்றுத் தந்தது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்கள். அதே போல இங்கே சித்தப்பாக்கத்தையும் கிழக்கு தாம்பரத்தையும் இணைக்கிற மேம்பாலத்தையும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது நமக்கு பெற்றுத் தந்தவர், நம்மால் தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வெற்றி பெற செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். இந்த போக்குவரத்து ஆய்வாளர் அலுவலகம் ஆர் டி ஓ அலுவலகத்தை தாம்பரம் மக்கள் பயன்பெறுகிற விதத்தில் தாம்பரத்திலே பெற்று அமைத்துக் கொடுத்தவர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய கழக அரசு. அதுபோல உணவுப் பொருள் வழங்கல் துறைக்கென ஒரு மண்டல அலுவலகத்தை நாடாளுமன்ற உறுப்பினர். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு
நல்ல கூட்டம்.
இன்றைக்கு அதை தொடர்ந்துதான் மக்கள் வரவேற்பு கொடுத்து அண்ணன் ரவி அவர்கள் தலைமையில் வந்திருக்கக்கூடிய தொழிற்சங்க தோழர்கள் தயவு செய்து கொஞ்சம் டிராபிக் பண்ணாம உள்ள போங்க. நீங்க தான் இப்ப டிராபிக் பண்றீங்க, பேரிகார்டு உள்ள போயிட்டு போங்க பாப்போம். போங்க எல்லாரும் பேரிகார்டு வெளில யாரும் நிக்காதீங்க, உள்ள போகலாம். தயவு செய்து பேரிகார்டு.
அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும். கழகம் நல்ல கழகம்.